1936ஆம் ஆண்டு மிஸ் கமலா என்று ஒரு படம் வெளிவந்தது. அந்த படத்தின் நாயகி டிபி ராஜலட்சுமி தான். இதில் என்ன அதிசயம் என்று கேட்கிறீர்களா? அந்த படத்தினுடைய கதை டிபி ராஜலட்சுமி எழுதிய ஒரு நாவலின் கதை. அந்த நாவல் கமலவல்லி என்பது. அந்த கமலவல்லி நாவலின் கதையைத்தான் திரைக்கதையாக எழுதினார் டிபி ராஜலட்சுமி. டிபி ராஜலட்சுமி எழுதிய நாவலின் கதையை திரைக்கதையாக அவரே எழுதி அவரே நாயகியாகவும் நடித்தார். அது மட்டுமா, அந்த படத்தினுடைய பாடல்களையெல்லாம் அவரே எழுதினார். அந்த படத்திற்கு டிபி ராஜலட்சுமியே இசையமைத்தார். அந்த படத்தின் எடிட்டிங் வேலையை, படத்தொகுப்பு வேலையை ராஜலட்சுமியே செய்தார். அது மட்டுமல்ல, அந்த படத்தை தயாரித்த தயாரிப்பாளரும் டிபி ராஜலட்சுமி தான்.